ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து என்னெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணேன் அப்படின்றத பற்றின ஒரு வீடியோ தான். இப்போ வந்து நான் ஒரு வந்து saree வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாரியில் முந்தானை அடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை தான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முந்தானை பகுதியை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். முந்தானை அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சைடில் வந்து ஓரத்தில் வந்து த்ரெட்டெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து ஒன்று போல் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து ஓரம் அடித்தாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் வந்து அடிக்கிறதுக்கு நான் வந்து அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஆல்ரெடி வந்து குஞ்சம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த பக்கம் அடிக்கலை. இப்போ அடுத்த saree வந்து நான் வந்து ஓரம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சாரீக்கு வந்து நம்ம ஓரம் அடிக்கிறதுக்கு வந்து ரேட் வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒரு சாரீக்கு வந்து ரெண்டு பக்கமே நம்ம ஓரம் அடித்தோம்னா 20 ருபீஸ்லேருந்து 25 ருபீஸ் வந்து சார்ஜ் ஃபிக்ஸ் பண்ணலாம். சிட்டி சைட்லலாம் வந்து 30 ருபீஸ் வாங்குவாங்க. நம்ம வந்து வீட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணுறதுனால வந்து 20 ருபீஸ் தான் வந்து நம்ம வாங்க முடியும். இப்போ வந்து இதில் வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்த பக்கம் ஸ்டிச் பண்ணுறேன். அதே மாதிரி சாரீக்கு வந்து நம்ம வந்து குஞ்சம் வந்து வீட்டில் வச்சு கொடுக்கோம் அப்படின்னா வந்து அதுக்கு வந்து நீங்கள் வந்து 50 ருபீஸ்லேருந்து 70 ருபீஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம், நீங்கள் வைக்கிற மாடலை பொறுத்தது. அடுத்து வந்து இந்த சாரியில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து அந்த சாரியில் வந்து சென்ட்ரல் பகுதியில் வந்து இவங்க வந்து அயன் பண்ணும்போது அயன் பாக்ஸில் ஹீட் ஆனதுனால வந்து saree வந்து இதே மாதிரி வந்து கருகி இதாகிட்டு, ஸோ அந்த பீஸை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வந்து இதில் திருப்பியும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து saree வந்து சுத்துக்கு வந்து நமக்கு காணாமல் போயிடும். ஸோ அதனால வந்து அந்த மீதி கிளாத்தை அதில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பி வந்து உள் பக்கமாக வந்து மடித்து அடிக்கணும். இதுக்கு வந்து என்ன அமௌண்ட் வாங்கலாம் அப்படின்னா வந்து இதுக்கு வந்து நீங்கள் 20 ருபீஸ் வாங்கிக்கலாம். இது போக வந்து இந்த சாரீக்கு நீங்கள் முந்தானை அடிக்கிங்க அப்படின்னா வந்து அதுக்கும் வந்து 20 ருபீஸ் வாங்கிக்கலாம். ஸோ மொத்தமாக வந்து 40 ருபீஸ் வந்து இதுக்கு வாங்கிக்கலாம். இதே கடைகளில் தைச்சி கொடுக்குறவங்க வந்து இதை விட அமௌண்ட்டு கூட தான் வாங்குவாங்க. நம்ம வீட்டில் தைச்சி கொடுக்குறதுனால வந்து இந்த அமௌண்ட் வந்து நமக்கு சரியாக இருக்கும். அதனால் இந்த அமௌண்ட்டே வாங்கிக்கலாம். இப்போ வந்து அதை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம அப்படியே வந்து உள் பக்கமாக வந்து அப்படியே மடக்கி அடிச்சிடலாம். நம்ம நார்மலாக லுங்கியெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மெத்தடு தாங்க இதுக்கும். உள் பக்கத்தில் வந்து நமக்கு வந்து 2 thaiyal வரும். வெளி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்டிச்சு தான் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா தான் வந்து உள்ளே இருக்கக்கூடிய நூலெல்லாம் வந்து நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும்.
இப்போ நூலை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 thaiyal இருக்குது. அதே இது வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்டிச் தான் வந்திருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஸ்டிச் பண்ணதெல்லாம் இதாங்க. இதுக்கு வந்து 10 ருபீஸ். அடுத்து வந்து நான் அந்த ப்ளூ கலர் சாரீக்கு வந்து 30 ருபீஸ் வாங்கணும். ஒரு சைடு வந்து நான் ஓரம் அடிச்சிருக்கேன். ஸோ 30 ருபீஸ் இதுக்கு மொத்தமாக. அடுத்து இந்த சாரீக்கு வந்து 20 ருபீஸ். ரெண்டு பக்கமே வந்து நான் முந்தானை அடிச்சிருக்கிறதுனால வந்து 20 ருபீஸ் வாங்குகிறேன். அது போக வந்து என்கிட்ட வந்து இன்னொரு சாரீ இருக்குது. அதில் வந்து அவங்ககிட்ட ஒரு டவுட் கேட்குறதுக்காக வச்சுருக்கேன். அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதையும் ஸ்டிச் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.